திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை இந்த தொகுப்பில் ஆரூரர் அருளிய திருப்பாட்டை ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஆரூரர் திருச்சுழியல் இறைவன் மீது அருளிய அற்புதமான திருப்பதிகம் பார்க்க போகிறோம். ஏழாம் திருமுறை 82வது பதிகம். தலத்திறைவன் திருமேனிநாதர், இறைவி துணைமாலை நாயகி, தீர்த்தம் பிரளய தீர்த்தம், பண் நட்டப்பாடை. முதல் பாடல். ஊனாய் உயிர் புகலாய் அகலிடமாய் முகில் பொழியும் வானாய் அதன் மதியாய் விதி வருவான் இடம்பொழிலின் தேனாதரித்து இசைவண்டு இனம் மிழற்றும் திருச்சுழியல் நானாவிதம் நினைவார் தமை நலியார் நமன் தமரே. பாடலுடைய பொருள்: உடம்புகளாயும் அவற்றில் புகும் உயிராகியும் அகன்ற நிலமாகியும் மழை பொழியும் மேகங்களை கொண்டவனாகியும் வளர்தற்கு அரிய அறிவாகியும் நிற்பன சிவபிரானிடம். சோலைகளில் தேனை விரும்பி பருகி இசைப்பாடும் வண்டினங்கள் சுழலும் திருச்சுழியலே இப்பெருமானை பல வகையாலும் நினைத்து போற்றுவாரை கூற்றுவன் ஏவலர் வருந்த மாட்டார். இப்போ இரண்டாவது பாடல். தண்டு ஏர் மழுப்படையான் மழவிடையான் எழுகடல் நஞ்சு உண்டே புறமெறிய சிலை வளைத்தான் இமையவர்க்கா திண்தேர் மிசை நின்றான் அவன் உறையும் திருச்சுழியல் தொண்டே செய்யவல்லார் அவர் நல்லார் துயர் இலரே. பாடலுடைய பொருள்: தண்டாயுதத்தையும் அழகிய மழுப்படையும் உடையவன், இள ஏற்றினை உடையவன், கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டவன், தேவர் பொருட்டு வலிய தேரில் ஏறி முப்புறம் எரிய வில் வளைத்தவன், அவன் வாழ்கின்ற திருச்சுழியல் தங்கித் தொண்டு செய்வோர் இன்பம் பெற்று துன்பத்தை ஒழிப்பர். இப்போ மூணாவது பாடல். கவ்வை கடல் கதறி கொணர்முத்தம் கரைக்கு ஏற்ற கொவ்வை துவர்வாயார் குடைந்தாடும் திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்து எழுவார் அடிதொழுவார் அவ்வதிசைக்கு அரசு ஆகுவர் அலராள் பிரியானே. பாடலுடைய பொருள்: ஓசையுடைய கடல் முழுங்கி கொண்டு தான் கொண்டு வருகின்ற முத்துக்களை கரையில் ஏற்ற கொவ்வை கனி போன்ற சிவந்த வாயினை உடைய மகளிர் மூழ்கி விளையாடுகின்ற திருச்சுழியலில் உள்ள சிவபிரானை வழிபட்டு மீளும் அடியார் திருவடிகளை வணங்குவார். அருளை பெறுவோர் அந்தந்த திசைகளுக்கு அரசராவர் மற்றும் அவர்களை விட்டு என்றும் திருமகள் நீங்க மாட்டாள். இப்போ நான்காவது பாடல். மலையான் மகள் மடமாது இடம் ஆகத்தவன் மற்று கொலையானையின் உரிபோர்த்த எம்பெருமான் திருச்சுழியல் அலையார் சடையுடையான் அடிதொழுவார் பழுதுள்ளம் நிலையார் திகழ்புகழால் நெடுவானத்து உயர்வாரே.
பாடலுடைய பொருள்: மலையரையன் மகளான இளம் பெண்ணத்தன் இடப்பாகத்தை கொண்ட திருமேனியனாகவும் கொலை தொழிலையுடைய யானையின் தோலை போர்த்தியவனாகவும் திருச்சுழியில் உள்ள எம்பிரான் தன் சடையில் கங்கையை கொண்டு விளங்குகின்றான். அவன் திருவடியை வணங்கும் அடியவர்கள் மனம் குற்றமற்று விளங்குவதோடு அவர் இவ்வுலகில் தம் நீடு புகழை நாட்டி மகிழ்வுடன் நீண்ட வானுலகமும் செல்வர். இப்போ ஐந்தாவது பாடல். உற்றான் நமக்கு உயரும் மதிசடையான் புலனைந்தும் செற்று ஆர் திருமேனி பெருமான் ஊர் திருச்சுழியல் பெற்றான் இனிதுரைய திறம்பாமை திருநாமம் கற்றார் அவர்கதியுள் செல்வர் ஏத்தும் அது கடனே. பாடலுடைய பொருள்: நமக்கு உறவினனானவன் உயர்ந்த விண்ணிலுள்ள சந்திரனை தரித்த சடையை உடையவன். அவன் புலனை தினையும் வென்ற புனிதன். இத்தகு அழகிய திருமேனி உடையவன் எம்பிரான் திருச்சுழியை இடமாக பெற்றான். அத்தலத்திலிருந்தும் நீங்காது இனிதாக வாழ்தலால் அவன் திருப்பெயரை கூறவாரும் தவறாது நற்கதியே அடைவர். அதனால் அவனை போற்றி புகழ்வது நம் கடமையாகும். இப்போ ஆறாவது பாடல். மலம் தாங்கிய பாசப்பிறப்பு அறுப்பீர் துறை கங்கை சலம் தாங்கிய முடியான் அமர்ந்த இடம் ஆம் திரு சுழியல் நிலம் தாங்கிய மலரால் கொழும் புகையால் நினைந்தேத்தும் தலம் தாங்கிய புகழாம் மிகுதவம் ஆம் சதுராமே. பாடலுடைய பொருள்: மலம் கலந்த பாசப்பிறப்பினை அறுக்க நினைக்கின்ற பல்துறைகளை உடைய கங்கையின் பெருநீர்ச்சுமையினை கொண்ட சடைமுடியான் அமர்ந்திருக்கும் இடமான திருச்சுழியல் சென்று நிலம் சுமந்து நிற்கின்ற மலர்களாலும் சிறந்த நறுமண புகை கொண்டும் அப்பெருமானை போற்றி வழிபடுங்கள். அங்ஙனம் செய்வீராயின் நிலம் தாங்கும் புகழோடு தவமும் கிட்டும். இதனால் மிக்க பெருமையும் உண்டாகும். இப்போ ஏழாவது பாடல். சைவத்த சேவுருவன் திருநீற்றன் உரும் ஏற்றன் கைவைத்த ஒரு சிலையால் அரண்மூன்றும் எரி செய்தான் தெய்வத்தவர் தொழுது ஏத்திய குழகன் திருச்சுழியல் மெய்வைத்து அடிநினைவார் வினை தீர்தல் எளிதன்றே. பாடலுடைய பொருள்: சிவத்துவம் அமைந்த சிவந்த திருமேனியன், திருநீட்டினை உடையவன், இடியணைய குரல் கொண்ட இடபத்தை உடையவன், கையில் வில்லினை கொண்டவன், முப்புறங்களை எரித்தவன், தெய்வத்தன்மையோ தொழுதேத்தும் அழகன் ஆகிய பெருமான் திருச்சுழியலை உறைவிடமாக கொண்டுள்ளான். அவனின் திருவடியை உண்மையாய் நினைப்பவர்களின் வினைகளும் மிக எளிதில் நீங்கும். இப்போ எட்டாவது பாடல். பூ ஏந்திய பீடத்தவன் தானும் அடலெறியும் கோ ஏந்திய வினயத்தோடு குறுக புகழறியார் சே ஏந்திய கொடியான் அவன் உறையும் திருச்சுழியல் மா ஏந்திய கரத்தான் யமசிரத்தான் தனதடியே.
பாடலுடைய பொருள்: இடபக்கொடியை உடையவனாகிய சிவபெருமான் வாழும் திருக்கோவில் அமைந்த திருச்சுழியலில் அவன் கரங்களோ மானை ஏந்தின, திருவடிகளோ எங்கள் சிரத்தன. இத்தகு பெற்றியானை மலரில் உயர்ந்த இடத்தில் இருக்கும் நான்முகனும் வெற்றியை உடைய திருமாலும் ஆகிய இருவரும் அறிய மாட்டார். இப்போ ஒன்பதாவது பாடல். கொண்டாடுதல் புரியாவரு தக்கன் பெருவேள்வி செண்டு ஆடுதல் புரிந்தான் திருச்சுழியல் பெருமானை குண்டாடிய சமன் ஆதர்கள் குடை சாக்கியர் அறியா மிண்டாடிய அது செய்ததுவானால் வருவிதியே. பாடலுடைய பொருள்: தனக்குத்தானே தருக்கி திரிந்து பிறரை மதித்து வாழத் தெரியாத தக்கன் செய்த பெரிய வேள்வியை அழித்தவனாகிய திருச்சுழியலில் உறைபவனை தாழ்ந்த சமணராகிய அறிவிலிகளும் குடையே உடையவர்களாகிய புத்தர்களும் அறியாது மிக கொடிய நிலையில் வலிமையாக வாதம் செய்து அவர்களுக்கு நேர்ந்த விதியின் பயனேயாகும். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 10வது பாடல் பார்க்க போகிறோம். நீர் ஊர்தரு நிமலன் திருமலையாருக்கு அயலருகே தேர் ஊர்தரும் அரக்கன் சிரம் நெறித்தான் திருச்சுழியல் பேர் ஊர் என உறைவான் அடிப்பெயர் நாவலர் கோமான் ஆரூரன தமிழ்மாலை 10 அறிவார் துயர் இலரே. பாடலுடைய பொருள்: மங்கள குணங்கள் நிறைந்த நிர்மலாவின் கைலாய மலையருகே தேரை செலுத்தின அரக்கனான ராவணனின் தலைகளை நெறித்தவனான திருச்சுழியலை பேரூராக கொண்டு வாழ்பவன் மீது இறைவனின் திருவடி பெயரையே கொண்டவனும் திருநாவலூர் தலைவனுமான நம்பி ஆரூரனின் தமிழ்ப்பாலைகள் பத்தினையும் உணர்கின்றவர் துன்பமற்றவர் ஆவர். இன்னைக்கு ஆரூரர் திருச்சுழியலில் அருளிய அற்புதமான இந்த திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.